ஏய், நீங்க எல்லாரும் இந்த லாந்தர் விளக்கும் காட்டேரி பாதை கதையை படிச்சீங்களா?
நான் படிச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியாதா?
நிறுத்து நிறுத்து,
இதை பார்க்கறதுக்கு முன்னாடி
போய் கதையை பார்த்துக்கலாம்.
வணக்கம். இன்று நம்ம எந்த கதையை பார்க்க போறோம்னு எல்லாரும் ஆர்வமா இருக்கீங்களா? ஒவ்வொரு வாரமும் ஒரு கதையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வாரம் நம்ம யாரோட கதையை பார்க்க போறோம்னா, கே. பாலமுருகன் அவர்கள் எழுதிய ஒரு கதை. இந்த கதையோட பேர் என்னன்னு தெரியணும்னு ஆசையா இருக்கீங்களா? ஏற்கனவே நம்ம இந்த கதையோட பேரை ரிவீல் பண்ணிட்டோம். ஆமா, லாந்தர் விளக்கும் காட்டேரி பாதை. இந்த கதையில யார் யார் கதை மாந்தர்களா நடிச்சிருக்காங்க? அம்மாச்சி, மதன், சாமியார், அது மட்டும் இல்லாம சில வரலாற்று நபர்கள் இதுல இடம் பெற்றிருக்காங்க.
அம்மாச்சி பெரட்டுக்கு போறாங்க. அவங்க போற பாதை ஒரு காடு, இருள் சூழ்ந்த இடம், நிறைய மரங்கள். 500 மீட்டர் தூரத்துல ஒரு ஒத்தையடி பாதை. அந்த பாதையில 2 பேர் தான் நடக்க முடியும். அந்த பாதையில அம்மாச்சி நடந்து போறாங்க. அந்த பாதைக்கு பேரு காட்டேரி பாதை. அந்த பாதையில ஒரே ஒரு குழி. அந்த குழி ரொம்ப ஆழமானது. அந்த குழியை கடக்கிறதுக்கு ரொம்ப கவனம் வேணும். அந்த குழியை கடக்க அம்மாச்சி முயற்சிக்கிறாங்க. அந்த குழியை கடக்கும் போது அப்போ அங்க ஒரு குழந்தை வெளியே அழுகிற சத்தம் கேக்குது. அம்மாச்சி அந்த சத்தத்தை கேட்டு பயந்து அந்த இடத்தை கடக்க முயற்சிக்கிறாங்க. அப்போ அவங்கள அறியாம அவங்களுக்கு ஒரு ஆறுதல். அந்த பகுதி மலைக்கு கீழே கிளாங் லமான்ற தோட்டம் இருக்கு. அங்கிருந்து தான் அந்த குழந்தை சத்தம் கேக்குது அப்படின்னு தன்னைத்தானே ஆறுதல் படுத்திட்டு ஓம் ஓம் என்ற மந்திரத்தை மூச்சா புடிச்சுக்கிட்டு அந்த பாதையை கடக்குறாங்க. கடந்து கொஞ்ச தூரம் போகும்போது ஒரு பாழடைஞ்ச கோயிலை பாக்குறாங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்துலதான் ஒரு குறுக்கு சந்து இருக்கு. அந்த பாதையை கடந்தாதான் அவங்க வேலைக்கு போக முடியும். அந்த பாதையை எப்படியாச்சும் கடக்கணும்னு அந்த பாதையை கடக்க முயல்றாங்க. அப்போ அந்த கோயில்ல இருந்து ஒரு மணி சத்தம், அது மட்டும் இல்லாம சாம்பிராணி வாசனை, இதையெல்லாம் அவங்க உணரும் போது அவங்களுக்கு அச்சோன்ற ஒரு தும்பல் வருது. இவ்வளவு மர்மங்கள் நிறைஞ்ச பாதையை கடக்க அம்மாச்சியால மட்டும்தான் முடியும். அவ்வளவு பயம் இருந்தும் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அந்த பாதையை கடக்கிற தைரியம் அம்மாச்சிக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த மர்மம் இதோட முடியல. இன்னும் 200 மீட்டர் தூரத்தை அவங்க தாண்டும் போது அங்க ஒரு ஆறு. அந்த ஆறுக்குன்னு ஒரு மர்ம கதை. அந்த எஸ்டேட்ல துரை பங்களான்னு ஒண்ணு இருந்திருக்கு. அங்க வேலை செஞ்சவங்களை கொலை பண்ணி அந்த ஆத்துல போட்டதா தான் கதை வருது. இந்த கதை அம்மாச்சிக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அவங்க வேலைக்கு போனோம்ல, அதனால அந்த ஆத்து கடக்கணும்னு சொல்லி முயற்சிக்கிறாங்க. அந்த ஆத்தோட தண்ணி அம்மாச்சியோட முட்டி அளவுக்கு இருக்கு. அம்மாச்சி தன் கையில இருக்கிற லந்தர் விளக்கு தூக்கி பிடிச்சி அந்த ஆத்தை கடக்குறாங்க. கடக்க முயலும் போது அந்த ஆத்துல இருந்து ஒரு சத்தம், என்ன சத்தமா? ஒரு ஆங்கில பாடல். அந்த பாடல் அம்மாச்சிய தொடருது. அந்த சத்தத்தை கேட்டு அம்மாச்சி முனியாண்டி சாமி என்னை காப்பாத்து அப்படி சொல்லிக்கிட்டே அந்த பாதையை கடக்க முயற்சிக்கிறாங்க.
அந்த ஆத்த அம்மாச்சி அம்மா தைரியமா கடந்துட்டாங்க. காட்டேரி பாதைக்குன்னு ஒரு சில கதைகள் இருக்கு, அதை இப்ப நம்ம பார்க்கலாம். காட்டேரி ஆடை யார் யாரெல்லாம் பயன்படுத்திருப்பாங்க, அந்த பாதையை மட்டும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒன்றாவது பார்த்தோம்னா 1790ஆம் ஆண்டுகள்ல மஜாபாஹித் அரசின் ஒரு இளவரசன் அன்றாடம் அக்காட்டை பயன்படுத்தி தான் வேட்டையாட செல்வான்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கு. மஜாபாஹித்னா என்னன்னு பார்க்கலாம். மஜாபாஹித் என்பது 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஜாவா தீவில் தோன்றி 14ஆம் நூற்றாண்டில் உச்சத்தை அடைந்த இந்தோனேஷியாவில் இருக்கிற ஒரு இந்து பேரரசனை சொல்லலாம். அங்க பார்த்தோம்னா இந்தியாவின் கலாச்சாரம் கடல் வர்த்தகம் விரிவாக்கத்தை மையமாக கொண்டு பாலி, மலேசியா போன்ற பல பகுதிகளில் உள்ளடக்கி இந்தோனேஷியாவின் ஒரு மாபெரும் அம்சத்தை கொண்டுள்ளதுன்னே சொல்லலாம். அப்படி இருக்க இந்த மஜாபாஹித் அரசை பார்த்தோம்னா மலேசியாவில் ஒரு இரு காலம் அரசாண்டார்கள் என்ற ஒரு வரலாறும் நம்மளோட முன்னோர்கள் சொல்லியும் கேட்கும். அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மனிதர்களை தின்னும் பழங்குடி மக்கள் இங்கு இருந்ததாகவும் ஒரு சில கதைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கிபி 60ஆம் நூற்றாண்டுல பார்த்தோம்னா அங்க வந்து பிணங்கள் மட்டும்தான் புதைக்கப்பட்டு வந்ததாக அந்த காட்டுல அன்றாடம் மூலிகைகளை தேடி சென்ற முனிவர்கள் சொன்னதாகவும் ஒரு சில கதைகள் இருக்கு. இது எல்லா கதைகளும் பார்க்க பயமாகவும் நம்மளுக்கு ஒரு மர்மமாகவே இருக்கிறது. ஆனா இது எல்லா கதைகளும் அம்மாச்சிக்கு தெரிஞ்சாலும் கூட அவங்க தைரியமா அந்த பாதையை ஒவ்வொரு வருடமும் கடந்துதான் சென்று போய்கிட்டு இருக்காங்க.
காலை பொழுது விடிய ஆரம்பிச்சிச்சு. அம்மாச்சியும் 4ஆம் நம்பர் காடை வந்து சேர்ந்தாங்க. அவங்க வந்து சேரும்போது கொஞ்சம் கொஞ்சமா அங்க உள்ள ஆளுங்களும் மரம் வெட்டுறதுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி வரும்போது எல்லாரும் வந்த பிறகு இவங்களும் மரம் வெட்ட தொடங்கினாங்க. அந்த வீட்டை தாத்தா இல்லாம அம்மாச்சி மட்டுமே கரை சேர்த்து கொண்டு வந்தாங்க. 1982ல அம்மாச்சிக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, அந்த எஸ்டேட்ல இருக்கிறவங்க எல்லாமே வெளியேறணும் அப்படின்ற ஒரு தகவல் வந்தது. அந்த தகவலோட எல்லாருமே நகரப்புறத்துக்கு வெளியேறணும் அப்படின்னு தயாரானாங்க. ஆனா அம்மாச்சி மட்டும் அதுல துளி கூட விருப்பமே இல்லாம இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த எஸ்டேட்டை விட்டு நகரணுன்ற எண்ணம் அறவே இல்லை. காட்டுக்குள்ள சாவியை எடுக்க போன அந்த அம்மாச்சி போனவங்க போனவங்க தான், திரும்பி வரவும் இல்லை. அவங்க இருக்கிறதுக்கான எந்த ஒரு தடயமுமே இல்லை.
அப்படியே அந்த சீனை கட் பண்ணா 2023 காமிக்கிறாங்க. கோலாலம்பூர்ல அம்மாச்சியோட மக வீட்டை காமிக்கிறாங்க. அங்க ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா அம்மாச்சியோட பேரனான மதனும் இன்னொருத்தரும் பேசிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அங்க இன்னொருத்தர் கேக்குறாரு, இந்த வீட்டுல எப்படி சத்தம் கேட்கும், சுத்தி சீனவங்க தானே இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு மதன் சொல்றாரு, கேக்குது சார், கேட்டு கேட்டு பழகிருச்சு அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கு அவர் கேக்குறாரு, இந்த வீட்டுல யாரெல்லாம் இருந்தீங்க? எங்க அப்பா இருந்த வரைக்கும் நல்லாதான் சார் இருந்துச்சு, 40 வருஷமா ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் இறந்து 2 வருஷம்தான் இந்த வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த இன்னொருத்தர் கேக்குறாரு, இதுக்கு முன்ன நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மதன் என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பா தான் இதுக்கு முன்னாடி எஸ்டேட்ல வளர்ந்தாரு, நாங்கெல்லாம் இங்கதான் வந்து பிறந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுக்கு முன்னாடி ஏதாவது விபத்து நடந்திருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மதன் சொல்றாரு, விபத்து எதுவும் நடந்தது இல்லை, ஆனா எங்க அம்மாச்சி தான் காணா போயிட்டதா, எஸ்டேட்ல காணா போயிட்டதா எங்க அப்பா சொன்னாருன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்க பயப்படாதீங்க, வீட்டுல யாகம் வளர்த்தா சரியா போயிரும், அடுத்த மாசம்தான் இந்தியால இருந்து சாமியார் வராரு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க, நான் வந்தோடனே கால் பண்றேன்னு சொல்லி இந்த இன்னொருத்தரும் வீட்டை விட்டு கிளம்பி போறாரு. வந்தவரை வழி அமைச்சு மதன் வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவருடைய 6 மாத குழந்தை தொட்டில அழுந்துகிட்டு, தொட்டில உறங்கிட்டு இருந்த குழந்தை அழுந்துகிட்டு இருக்கு. அவருக்கு நல்லா தெரியும், அழுந்துட்டு இருக்க குழந்தை பக்கத்துல போனா ஓம் ஓம் ஓம்ன்ற சத்தம் கேட்கணும். அதனாலே அவர் என்ன பண்றாருன்னா கிளுகிழுப்ப தூரத்துல இருந்தே ஆட்டிட்டு இருக்காரு. இப்படியே இந்த மாதிரி நிறைய மர்மங்கள் இந்த வீட்டுல நடக்குது.
நிறைய மர்மங்கள் நடக்கிற அந்த வீட்டுல அதோடு நிக்கல. மதன் குழந்தைகிட்ட ஓம் ஓம் அப்படின்ற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி கிளுகிளுப்பா ஆட்டினார். அந்த சத்தம் மட்டும் அங்க கேட்கல. அடுத்ததா ஒரு சத்தம். எப்பயுமே மதன் வீட்டுல பூஜை அறையில பூஜை பண்ணும் பொழுது அந்த மணி சத்தத்துக்கும் சாம்பிராணி வாசத்துக்கும் ஒரு சத்தம் கேட்கும், அச்சோ அப்படின்னு தும்புற சத்தம். இந்த தும்புற சத்தம் எப்பயுமே அவர் காதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கும். முதல்லலாம் பயம், அதற்கப்புறம் பழகிருச்சு. இந்த சத்தத்தோட இன்னொரு சத்தமும் மதன் வீட்டுல கேட்கும். மதனுக்கு குளிக்கும் பொழுது ஒரு பழக்கம் இருக்கு. அவன் எப்பெல்லாம் குளிக்க போறானோ அப்பெல்லாம் குளியல் அறையில ஆங்கில பாடல் பாடுவான். அவன் குளிக்கும் போது ஆங்கில பாடல் பாடிக்கொண்டேதான் குளிப்பான். அந்த ஆங்கில பாடலை பாடிக்கொண்டு அவன் குளிக்கும் பொழுது அவனுக்கு ஒரு சத்தம் கேட்கும். முனியாண்டி சாமி என்னை காப்பாத்து இப்படின்ற ஒரு சத்தம். முதல்லலாம் அவனுக்கு பயம், குளியல் அறையில யாரு அப்படின்னு. ஆனா போக போக அவனுக்கு பழகிருச்சு. பிறகு ஒரு நாள் மதன் இதே மாதிரி குளியல் அறைக்கு போகும்போது அந்த குளியல் அறை தொட்டியில ஒரு லாந்தர் விளக்கும் ஒரு துருப்பிடிச்ச சாவியையும் பாக்குறான்.
இதோட இந்த கதை முடியுது.
சரி, நீங்க எல்லாம் அந்த கதையை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்க அதை பத்தி ஒரு சின்ன விமர்சனம் செய்யலாம்னு இருக்கோம், கேட்டு மகிழும். சரி, நம்ம அந்த கதையை படிச்சோம்ல, முதல்ல அந்த தலைப்பை ஏன் அவர் வச்சிருப்பாரு அப்படின்னு நம்ம ஊகிச்சு பார்த்தோம்னா, அந்த கதையை படிக்கும் பொழுதே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் லாந்தர் விளக்கும் காட்டேரி பாதை அப்படின்னு ரெண்டு விஷயத்தை வந்து வலியுறுத்தியிருக்காரு இல்லையா? இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது கதை பலதரப்பட்ட மர்ம அங்கங்களை வச்சு நகர்றது. அப்படி இருக்கிறப்போ இந்த லாந்தர் விளக்கு அப்படின்னு இருக்கிறப்போ அந்த அம்மாச்சிக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும். அந்த காட்டு வழியில நடக்கும்போதும் சரி, இல்லை வந்து அவங்க அந்த கடைசி காணா போகும்போது கூட அந்த லாந்தர் விளக்கு அவங்களோட சேர்ந்து காணா போகுது. இறுதியில பாத்தீங்கன்னா அவங்க பயிர்கள் கிடைக்க போறதும் அந்த லாந்தர் விளக்கா மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த காட்டு பாதை, இந்த காட்டேரி பாதை, அந்த காட்டு பாதையில போகும்போது அந்த பாதைக்கு அவங்க காட்டேரி பாதைன்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அதுல நிறைய மர்மம் நடக்குது. இந்த கதையை நம்ம படிக்கும் பொழுதும் சரி, நம்ம இங்க சொல்லும் பொழுதும் சரி, நம்ம எப்படியோ பல தரப்பட்ட விஷயங்களை நாங்க அந்த பாதையில பாக்குறோம். ஆக இந்த கதைக்கு இந்த பேர் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாம இந்த தலைப்புன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்துல இந்த பாதைகள்ல வந்து உண்மையிலே இருந்திருக்க கூட கூடும். இது ஒண்ணும் கற்பனை கதையா இருந்திருக்க வாய்ப்பு வந்து கம்மி. அதனால இந்த தலைப்பு பார்க்கும்போது ஏற்புடைய தலைப்பா எனக்கு தோணுது.
வரலாற்று சம்பந்தமான விஷயங்களையும் இந்த கதையில சேர்த்திருக்காங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா இது கற்பனை கதையாக இருக்காதுன்றது என் கருத்து. அப்படி கற்பனையா இருந்தாலும் ஓரிரு சில இடங்கள்ல எழுத்தாளர் கற்பனையை கலந்திருக்கலாம். அப்போ இந்த தலைப்பு அப்படின்றது வந்து ஒரு வரலாற்று கற்பனை கலந்த வச்சிருக்கிற ஒரு தலைப்பாக நான் கருதுறேன்.
நம்ம நானும் நினைக்கிறேன். ஏன்னா இது வரலாறு சம்பந்தமா எப்படின்னு பார்க்கலாம். இதுல ஒரு சில வரலாற்று சார்பாகவும் வந்து கவிஞர் வந்து சொல்லியிருக்கிறாரு. உதாரணம் பார்த்தோம்னா மஜாபாஹித். நம்மளாம் பார்த்தோம்னா ஒரு சாதாரண நம்ம கதைகள் அது மாதிரி எழுதுறோம்னா இது மாதிரி வரலாறு சார்ந்ததுல நம்ம எழுத மாட்டோம். பொதுவா பார்த்தோம்னா மக்களை சார்ந்து அவங்களுக்கு புரியுற வகையில அந்த மாதிரி தான் எழுதுவோம். ஆனா இந்த கதையில பார்த்தோம்னா ஒரு சில வரலாறுகள்லாம் வந்து சான்றாகவே கொடுத்திருக்கிறாரு. அப்படி பார்த்தோம்னா மஜாபாஹிட்டா இருக்கலாம், இல்ல ஒரு சில விஷயங்களா இருக்கலாம், இல்ல வரலாறு ரீதியா. இப்ப நம்ம நார்மலா பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த வரலாறு தெரிஞ்சாதான் வந்துட்டு இந்த கதை புரியும்னு சொல்லலாம். ஏன்னா இதுல பார்த்தோம்னா கவிஞர் வந்துட்டு மஜாபாஹிட் ஒரு வரலாறு இடத்தை வந்து மையமா கொண்டு சில வரிகள்ல எழுதியிருக்கிறாரு. ஸோ முக்கியமா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒண்ணு ஒரு சில வரிகள்ல வந்து இந்த மஜாபாஹிட்னா என்ன இப்ப வாசகர்களுக்கு வந்து புரியும் வகையில் கவிஞர் எழுதியிருக்கலாம். ஏன்னா இந்த கதையில பார்த்தோம்னா ஒரு இரு வார்த்தைகள் மஜாபாஹிட் ஆட்சி நடந்திருக்கு அந்த மாதிரிதான் வந்து சொல்லியிருக்காரு. அவங்கள அரசன் வந்து இந்த பாதையை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க அது மாதிரின்ட்டு. ஸோ வாசகருக்கு வந்து அது மட்டும் தான் புரியும். ஏன்னா கவிஞர் அது மட்டும் எழுதி இருக்கிறதுனால அது மட்டும். ஸோ மேலும் கவிஞர் என்ன பண்ணிருக்கலாம்னா மஜாபாஹிட்னா என்னன்னு சொல்லிட்டு வாசகர்களுக்கு வந்துட்டு ஒரு உதாரணம் வழி அவங்களுக்கு வலியுறுத்தி இருக்கலாம்.
ஆனா அந்த மாதிரி செய்யும்போது சிறுகதையோட சுவாரஸ்யம் பாதிச்சிடாதா? ஏன்னா ஒரு கதையில வரலாறு நம்ம திணிக்கும் போது அதை நம்ம அதிக அளவில் திணிக்க முடியாது. அந்த வகையில பார்க்கும்போது எழுத்தாளர் வந்து சரியான அளவுக்கு தான் வரலாறு திணிச்சிருக்காருங்கிறது என்னுடைய கருத்து.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு விஷயத்தை நம்ம படிச்சுட்டே இருக்கிறோமா நமக்கு வந்து ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, இது வந்து உண்மையா நடந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்கு தோணுது. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு சில காலத்துக்கு முன்னுக்கு அந்த தோட்டப்புற வாழ்க்கை வந்து வாழ்ந்திருக்காங்க. அப்படின்னு இருக்கிறப்போ அவங்க முன்னுக்கு இந்த ஆட்சி காலம், வெள்ளையர்கள் ஆட்சி காலம், துரைகள் எல்லாம் இருந்திருக்காங்க. அப்படின்னு இருக்கிறப்போ ஒருவேளை இது உண்மையா நடந்திருக்குமோ, அதோட தழுவலா அவர் எழுதிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு தோணுது.
இன்னொன்னு, இது மர்ம கதை. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வரலாறே நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. இது மர்மமா தான் அவர் கொண்டு போறாரு. ஸோ இது அவர் கரெக்டா தான் கொண்டு போயிருக்காரு.
அவர் அதுல கரெக்டா கொண்டு போயிருக்காரு. பட் என்னன்னா, இப்ப கார்த்திகா சொன்னது போல பெரும்பாலான அந்த மர்ம கதைகள்ல வரலாறு திணிக்க கூடாது. பட் ஒரு சில இடத்துல மட்டும் கொஞ்சம் லைட்டா ஒரு 2 வரிக்கு கொடுத்திருந்தா வாசகருக்கு இன்னும் எளிமையா புரியக்கூடிய அளவுக்கு இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து.
இப்ப இந்த மர்ம ரீதியா இந்த கதை போகுதுன்னு சொல்றீங்க, அது எப்படி இருக்கும்னு, எப்படி எந்த மாதிரியான மர்ம இது இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப என்ன கேட்டா இந்த மர்மமே வந்து எப்படி இருக்குன்னா, வாசகத்துல படிக்கதான் தோன்றுது. அடுத்து அந்த அம்மாச்சி எங்கதான் போறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோண்டிட்டே இருக்கு.
ஆமா, ஆமா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னொன்னு, அவரு அந்த சவுண்ட் எல்லாம் இருக்குல்ல, ஓம் ஓம் அதெல்லாம் நம்மளுக்கே பயமா இருக்கு படிக்கும் போது. அந்த மர்மத்தை வந்து அழகா அவர் கொண்டுட்டு போயிருக்காரு. எப்படின்னா அவங்க வாசகர்களை பயமுறுத்தலாம்.
ஆ.
சில கதைகள்லாம் வந்து நம்மளுக்கு பயமா இருக்காது. ஆனா இந்த கதை படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு திக்கு திக்குன்னு இருக்கு. அந்த அளவுக்கு அழகா கொண்டுட்டு போயிருக்காரு.
ஆ. இந்த கதையில வந்து அவருடைய அந்த மர்ம இதை வந்து வாசகருக்கு ரொம்ப எளிமையான முறையில அந்த மொழிநடை பயன்படுத்திருக்கிறது வந்து அவ்வளோ அற்புதமா இருக்கு. எழுத்தாளருக்கு பெரிய வாழ்த்துக்கள். அந்த கூட்டு போற வரிகள் ஆகட்டும், இல்ல அந்த பய உணர்வை நமக்குள்ள தூண்டுதலா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நம்ம அந்த இடத்துல இருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு பயத்தையும் வந்து ரொம்ப அழகா தெரிவிச்சிருக்காரு.
சரி, இந்த கதையில வந்து சிறுகதையில வந்து எல்லாரும் ஒரு விஷயத்த வந்து நோட் பண்ணீங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்க நான் சொல்றேன், நீங்க அதை டீகோட் பண்ணி பாருங்க என்ன அப்படின்னு. அம்மாச்சி வந்து அந்த ஒரு ஒரு பாதையா கடந்துகிட்டே வராங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஒரு சத்தம் கேக்குது இல்லையா? முதல் பாதையை கடக்கும் போது என்ன சத்தம் கேக்குது?
இந்த குழியை கடக்கும் போது ஓம் ஓம் ஆனா அந்த அம்மாச்சி தான் ஓம் ஓம்னு சொல்றாங்க.
வெளியே கடக்கும் போது ஓ
அவங்களுக்கு குழந்தை அழுகிற சத்தம்.
குழந்தை வெம்பி அழுகுற சத்தம். அம்மாச்சி அதை கேட்டோடனே ஓ ஓ சத்தம் கொடுக்குறாங்க.
ஆமா.
அடுத்தது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அங்க ஒரு இது சத்தம் கேக்குது. அதுக்கு அவங்க இன்னொன்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா
மணி சத்தமும் சாம்பிராணி வாசனையும் வந்து அவங்க அச்சுன்னு
அச்சும்னு தூங்குறாங்க. மூணாவது ஒரு சத்தம். அது என்னன்னா அவங்க அந்த ஆறு பிணைகளை வெட்டி போடுற அந்த ஆறு கடக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஆங்கிலேய பாடல்கள் கேக்குது.
பிணக்கரை.
அங்க அவங்க முனியாண்டி சாமி என்னை காப்பாத்துன்னு சொல்றாங்க.
என்ன காப்பாத்து. ஆமா.
இந்த மூணு விஷயமும் கதைக்கு இறுதியிலையும் வரும். எல்லாரும் அதை நோட் பண்ணீங்களா?
ஆமா.
கதைக்கு இறுதியில மதன் வீட்டுல மதன் வந்து இந்த கதையை வந்து இந்த பாகங்களை வந்து சொல்லுவான். என்னன்னா, அவனோட 6 மாத குழந்தை அழுகுறப்போ அந்த குழந்தை தொட்டிலுக்கு பக்கத்துல ஓ ஓன்னு ஒரு சத்தம் கேட்கும். அப்ப அவன் தூரத்துல இருந்து இழுப்பாட்டி அந்த குழந்தைய இது பண்ணிடுவான். அதே மாதிரி அவன் வீட்டுல பூஜையோ சாம்பிராணி புகையோ இது நடக்கும் போது சாமி கும்பிடும் போது அவன் வீட்டுல அங்க வந்துட்டு அப்படின்னு துப்புற சத்தம் எப்பயுமே கேட்கும் அப்படின்னு சொல்லுவான். மூணாவதா குளியல் அறையில குளிக்கும் பொழுது மதனுக்கு பாட்டு பாடுற பழக்கம் இருக்கு. அது ஆங்கில பாடல். அந்த பாடல் பாடும் பொழுது குளியல் அறையில முனியாண்டி சாமி என்னை காப்பாத்துன்னு ஒரு சத்தம் கேக்குதுன்னு சொல்றான். அப்ப எழுத்தாளர் அங்க வந்து மின்னுக்கு, அதாவது ஒரு வாசகன் அந்த கதையை முழுமையா படிக்கலன்னா கண்டிப்பா அவனால இந்த விஷயத்தை டீகோட் பண்ணவே முடியாது. மின்னுக்கு இருக்கிற விஷயத்த அழகா பின்னாடி வந்து அவரு இணைத்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுவும் அந்த பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த கதையோட விஷயத்துல ஒவ்வொரு சத்தத்தையும் அவர் பேர் கொடுக்குது. சத்தம் 1, சத்தம் 2, சத்தம் 3 அப்படின்னு அவர் கொடுக்கும் பொழுது அப்ப நம்ம ஒரேடியா அந்த கதை எப்படி போகுதுன்னு சொல்லாம நீங்க சிந்திங்க எப்படி இருக்கு இந்த கதை அப்படின்னு நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, அப்ப உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு தடவை படிச்சு சில பேருக்கு புரியலன்னா இரண்டாவது தடவை படிக்கும் பொழுது அந்த தெளிவு கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த தொடர்பு மேல உள்ளது வந்து எனக்கு கரெக்ட்.
அது மட்டும் இல்லாம அம்மாச்சிக்கு என்ன ஆச்சுங்கிற ஒரு சந்தேகமே இந்த கதையை எனக்கு கொடுத்துச்சு.
அந்த
ஆமா
ஏன்னா அந்த சத்தங்கள் வந்து மதன் கேக்குதுன்னு சொல்லும் போது அப்ப அம்மாச்சி காணா போயிட்டாங்க, என்ன ஆயிருக்கும், ஒருவேளை குழியில விழுந்துட்டாங்களா, அந்த ஆட்களை முழுகி இறந்துட்டாங்களா, என்ன ஆயிருக்கும், அம்மாச்சி பேயா அப்படின்ற பல தரப்பட்ட ஒரு உணர்வுகளை வந்து இந்த கதை மூலமா எனக்கு கிடைச்சிச்சு.
ஆட்கள் அடிச்சுட்டு போயிட்டாங்க.
எழுத்தாளர் அந்த கதையை வந்து அந்த அளவுக்கு அழகா கொண்டுட்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த கதையை பத்தி.
இப்ப இந்த எழுத்தாளரோட முடிவுல பாத்தீங்கன்னா அந்த லாந்தர் விளக்கும் அந்த துருப்பிடிச்ச அந்த சாவியும் வந்துட்டு அந்த கடைசியா கிடைக்குதுல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒருவேளை அந்த அம்மா சாவி அந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு தோணுது பாருங்களேன்.
ஆமா ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அந்த தோட்டப்புறத்தை விட்டுட்டு இங்க மாறி வந்துட்டாங்கன்ற மாதிரி கதை வந்தது. எப்படி அம்மாச்சி அங்க காணாம போயிருந்தாங்க, எப்படி இவங்களை பின்தொடர்ந்து இங்க வந்துட்டாங்கன்றத நம்ம யோசிச்சுட்டே இருக்கோம்.
ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, மதன் சொல்லுவாரு, அப்பா இருந்த வரைக்கும் இந்த சத்தம்லாம் இல்ல, அப்ப ஏன் அப்பா இருந்ததா அம்மாச்சி எதுவும் செய்யல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு வருது.
ஆமா, அப்பா இறந்தோன்னு என்னாச்சு?
இந்த மாதிரி இந்த பல கேள்விகள் வந்து இந்த சிறுகதை வந்து
இன்னொன்னு, மதனோட வீட்டுல நடக்கிற மர்மங்களுக்கு இந்த அம்மாச்சியும் ஒரு காரணமா இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
அப்ப அந்த மதன் வந்து அந்த அம்மாச்சிக்கு யாரா இருக்கலாம், ஒரு கேள்விக்குறியாவே வந்து கவிஞர் வந்து இந்த சிறுகதையை வந்து எழுதிக்கிட்டே இருக்காரு. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னதுன்னா, மேபி வந்து கடைசியில என்ன ஒரு கிளைமேக்ஸ் வந்து அவர் ஒரு நல்லதா வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கலாம். ஆனா கவிஞர் என்ன பண்ற, ஒரு மர்மமாவே நம்ம சிந்திக்கிற வகையிலேயே வந்து இந்த கதையை வந்துட்டு விட்டுட்டாரு.
அந்த முடிவை வந்து வாசகர்களுக்கு
ஒருவேளை அம்மாச்சி அந்த சாமியை தேடி போனாங்கல்ல, அந்த தருணத்துல இருந்து இந்த குடும்பத்துக்கு காவலா அம்மாச்சி தான் இருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எனக்கு வருது.
ஆமா,
ஏன்னா கடைசியா நீங்க பாத்தீங்கன்னா அந்த லாந்தர் விளக்கும் துரு பிடிச்ச சவி ஏன் மதன் கையில கிடைக்குது?
ஆமா,
ஒருவேளை அந்த பெட்டி மகன் கிட்ட இருக்கோ?
ஆமா இல்லையா?
ஒருவேளை இருக்கலாம், அந்த ஒரு சந்தேகமும் இருக்கு.
அதை எழுத்தாளர் எந்த இடத்துலயுமே சொல்லல, அந்த பெட்டி எங்க
பதிவு பண்ணல.
இது வந்து நம்மளுடைய ஒரு கருத்தா கூட இருக்கலாம் இல்லையா?
அப்படின்றதுக்கான.
ஒருவேளை இருந்திருக்கலாம், ஒருவேளை அதனாலதான் அவங்க இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. இல்ல அப்படி இல்ல நம்ம பார்த்தோம்னா மதனுக்கு வந்து ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, அதற்காக அவங்க கூடயே இருக்கலாம்
அதுவும்
அவங்க ஒரு காவல் தெய்வமா இருந்திருக்கலாம்.
அப்படின்ற ஒரு பார்வையை நம்ம பார்க்கலாம் இல்லையா?
அதுவும் எஸ்டேட்ல காணாம போன சாவி இங்க எப்படி வந்தது அந்த கேள்வியும் எனக்கு இருக்கு.
எப்படி இந்த தொட்டிக்குள்ள குளியல் பெட்டிக்குள்ள இருக்கு? அதுவும் ஒரு
ஆமா, இதுவும் யோசிக்க வேண்டிய கேள்வி. எழுத்தாளர் அங்க நிறைய வாசகரை வந்து சிந்திக்க வச்சுதான் வச்சிருக்கிறாரு.
நிறைய புரியாத புதிர்களை வந்து ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுத்தி வச்சிருக்காரு.
இன்னொன்னு லாந்தர் விளக்கு, அந்த லாந்தர் விளக்கு வந்து ஏன் சம்மந்தமே இல்லாம வந்து அந்த தொட்டியில வரையணும் அப்படின்ற ஒரு கருத்து.
அதுவும் வந்து
ஒருவேளை அம்மாச்சி வந்து தான் இருக்கிறத வந்து காட்டணுங்கிறதுக்காக அப்படி வச்சிருக்காங்களா?
ஒருவேளை
அது ஏன் இத்தனை நாளா காட்டலாம அந்த அன்னைக்கு மட்டும் காட்டுறாங்க?
அதான்
இத்தனை நாள்
திருப்பி சாவி பார்த்துட்டா இருக்கட்டும், விளக்கா இருக்கட்டும்.
ஒருவேளை அந்த பூசாரி அவர் கூப்பிட போறாரு அப்படின்ற காரணத்துக்கு
அவங்கள அது வந்து கட்சி பண்றல அவங்க.
பூசாரி வர போறாங்கன்றது எப்படியும் இப்ப அந்த வீட்டுல அம்மாச்சி இருக்காங்க அப்படின்னா பூசாரி வர்றது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? நிறைய திகில் படங்கள்ல நம்ம அப்படிதான் பார்த்திருக்கோம். பேய் இருக்கும் போதுதான் பேய்க்கே தெரிஞ்சிடும் நம்ம இருக்கோம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு. சோ அதனால வந்துட்டு பூசாரிக்கு வர போறாருன்றதுக்காக அம்மாச்சி இப்படி காமிக்கிறாங்களோ மதன் கிட்ட அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க வருது.
மேபி அவங்க காணா போகும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களோட சேர்ந்து காணாம போச்சு, இந்த காரணத்தினாலதான் அவங்க காணா போனாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கோம். மதனுக்கே அவ இப்படி காட்டுறது மூலமா தெரிஞ்சுக்கோ, நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க வலியுறுத்துறதுக்காகவும் காட்டியிருக்கலாம், மதனுக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
அது மட்டும் இல்லாம அம்மாச்சி கதாபாத்திரம்னு பார்க்கும்போது தைரியத்தை வந்து எழுத்தாளர் வந்து அழகா
ஆமா,
கண்டிப்பா
காமிச்சிருக்காரு. 20 வருடங்கள் வந்து அதே பாதையில தான் அவங்க பயணிக்கிறாங்க, அதே சத்தங்கள் அதே தான் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு நாள் கடக்கும் போதும் அவங்களுக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கு.
அந்த பயம் இருக்குதான்.
ஆனா அந்த பாதையை பாய்க்கிறது அந்த அம்மாச்சி மட்டும்தான்.
ஆமா,
ஒருவேளை அந்த கதையில வந்து அந்த அம்மா, அவங்க அம்மாச்சியோட அம்மாவை தான் அங்க காணாம போயிருக்காங்க. ஒருவேளை பாட்டிக்கு வந்து அந்த அந்த அம்மாச்சியோட அம்மா வந்து தன்னுடைய அந்த பயணத்துல ஈடுபடுறாங்கிற ஒரு உணர்வு இருக்குமோன்ற கேள்வியும் எனக்கு இருக்கு. இப்ப அந்த பாதையில தானே அவங்க அம்மா காணாம போயிருக்காங்க. அப்ப அவங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியாதுல்ல. ஒருவேளை அவங்க அம்மாவோட ஆத்மாவும் அந்த பாதையில இருக்குமோ, அந்த அந்த ஒரு தைரியத்தோட அம்மாச்சி 20 வருடத்துக்கு அந்த பாதையை பயன்படுத்துறாங்களோ அப்படின்ற
அப்படியே
இருக்கலாம் இருக்கலாம்.
ஒரு கேள்வியும் எனக்கு வருது.
அப்படியே இருக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துக்கு வந்து நம்ம வேலை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல். ஏன்னா நீ அடுத்த வேலை உணவை பார்க்கணும்னா நீ இன்னைக்கு வேலைக்கு போனாதான். சோ அம்மாச்சி தான் குடும்பத்துக்காக யோசிச்சு பரவாயில்ல இந்த பாதையில நம்ம பயணிச்சு போனாதான் அந்த இடத்துக்கு நம்ம சீக்கிரமா போய் சேர முடியும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நாளும் நான் அந்த வெறி கொண்டே நான் வேலையும் செய்யணும், இந்த ஒரு பாதையை கடந்தும் போகணும்.
ஆமா,
இப்படியே நம்ம வந்து பயந்து பயந்துட்டு இருந்தா நம்ம இந்த வாழ்நாள ஓட்ட முடியாது அப்படின்ற ஒரு சிந்தனையும் இருந்திருக்கலாம். மேபி லீலா சொன்ன மாதிரி அந்த தைரியத்துக்கு அதுவும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எழுத்தாளர் வந்துட்டு மலேசிய நாட்டுல அந்த தோட்டப்புற வாழ்க்கையா இருக்கட்டும் எல்லாமே அம்மாச்சியோட சொற்களா இருக்கட்டும்,
ஆமா, அந்த பயன்பாடு
சொற்கள்
அதெல்லாமே நமக்கே புதுசா இருந்துச்சு. இப்போ மலேசிய நாட்டுல இப்ப நம்ம சிறுகதைகள் எடுத்து படிக்கும்போது நமக்கே நிறைய வார்த்தைகள் புதுசா இருக்கு. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்திருக்காங்க. இன்னொன்று இந்த மஜாபாகிட்டோட அந்த வரலாறு சம்பந்தமான விஷயம், நிறைய கருத்துக்கள் வந்து அவரு இந்த சிறுகதை மூலியமா நமக்கு கொடுத்திருக்காரு. நம்மள நிறைய சிந்திக்கவும் வச்சுட்டாரு இந்த சிறுகதை.
அது மட்டும் இல்லாம வரலாறு படிக்கிறதுனா நம்மளாம் பார்த்துக்கோங்க, இப்ப படிக்க சொன்னாலும் நம்ம ஒரு ஒரு தயக்கம், ஐயோ படிக்கணுமா அப்படின்ற ஒரு உணர்வு வந்து கண்டிப்பா வரும். வராதவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா வரலாறையும் இவ்வளவு சுவாரஸ்யமா படிக்க முடியுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து எழுத்தாளர் அவரோட எழுத்து நடையில வந்து நிரூபிச்சிருக்காரு இந்த கதையில.
இந்த கதையை பத்தி நம்ம இவ்வளவு பேசிட்டோம். இந்த கதைக்கு நம்ம ஒரு மதிப்பெண் ஒரு ரேட் பண்றோம்னா எவ்வளவு கொடுக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பேசிடுவோமே. ஆக ரோஷினி, நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. இந்த கதைக்கு நீங்க என்ன மாதிரியான புள்ளிகள் வழங்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் வந்து ஒரு 8 கொடுப்பேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த கிளைமேக்ஸ்ல வந்து அவர் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கலாம். ஏன் எப்படி அந்த லாந்தர் விளக்கு வந்துச்சு, சாவி எங்கேருந்து கிடைச்சு, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தா இன்னுமே வாசகர்களுக்கு வந்து தெளிவு அடைஞ்சிருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால நான் 8 தரேன்.
என்னோட கருத்து பாத்தீங்கன்னா நானும் 8 புள்ளி தான் கொடுக்குறேன். எனக்கு என்னன்னா எழுத்தாளர் வந்து நிறைய இடத்துல மர்மங்களை வந்து புகுத்திட்டாரு. அந்த மர்மங்கள் நம்மள நிறைய சிந்திக்க வைக்குது. ஆனா ஒரு சில இடங்கள்ல அவர் அந்த ஒரு சில மர்மத்தை உடைச்சு வாசகர் கையில விடாம அவர் கொடுத்திருந்தாருன்னா இன்னும் நமக்கு புரிதல் அதிகரிச்சிருக்குமோ அப்படின்ற ஒரு இது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லோஷினி சொன்ன அந்த கருத்து தான், அந்த லாந்தர் விளக்கும் சாவியும் வந்து வந்தது வந்து அப்படியே நின்றுச்சு. அடுத்து என்ன அப்படின்னு யோசிக்க வைக்குது. அதை இன்னும் கொஞ்சம் முடிச்சு வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற எண்ணம் தான். அதனால நான் 8.
சரி, இப்ப என்னோட பார்வையில இந்த கதைக்கு வந்து நான் 8.5 மதிப்பீடு நான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா புதிய கதை, இந்த மாதிரி மர்ம கதைகள் நிறைய படிச்சிருக்கோம். பட் இவரோட எழுத்து நடை வந்து கொஞ்சம் விசித்திரமா இருந்துச்சு. அப்படி இருந்துமே அந்த கடைசி கட்டத்துல அது வந்து பொங்கி நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து என்ன நடந்திருக்கும், அதை அந்த முடிவை வந்து என் வாசகர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. ஆனா அது என்ன நடந்திருக்கும் அப்படின்றது, ஏன் அந்த இடத்துல அந்த விளக்கு வந்துச்சு, ஏன் அந்த சாமி ஒட்டிட்டு வந்தது, பல தரப்பட்ட கோணங்கள்ல இருந்து சிந்திக்க வச்சுட்டேன். ஸோ 8.5 என்னுடைய மதிப்பீடை நான் கொடுப்பேன்.
சரி, என்னோட கருத்துன்னு பார்த்தோம்னா நான் வந்து 9 கொடுப்பேன். ஏன்னா அவரோட மொழி நடையா இருக்கட்டும், எழுத்து பயன்பாடா இருக்கட்டும், எல்லாமே வந்து மக்களுக்கு புரியும் வகையில எளிமையான நடையில தான் வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முக்கியமா அந்த எல்லாத்துக்குமே வந்து அந்த எண்டிங் தான் கொஞ்சம் கேள்விக்குறியா இருந்தது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா மேபி வந்து ஒரு ஒரு ஆளோட வாசகரோட திங்கிங் வந்து ஒரு ஒரு கார்னர்ல இருக்கும். இப்ப நம்ம படிக்கிறதுனால மேபி அவர் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்றோம். மேபி ஒரு சிலர் படிக்கிறதுனால அவர் கணக்கா தான் கொடுத்திருப்பாரு. ஸோ மேபி அந்த எழுத்தாளர் வந்து மக்கள்கிட்ட வாசகர்கிட்டே கொடுத்திருக்கலாம், அவங்களுக்கு சிந்தனைக்கு என்ன எட்டுதோ அதுதான் பதிலாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அதனாலயாவும் இருக்கலாம். ஆனா முக்கியமா என்னதுன்னா அந்த சாவியா இருக்கட்டும், அந்த விளக்கா இருக்கட்டும், அது என்ன ஆச்சு, ஏன் வந்துட்டு அந்த மதனுக்கு அது கிடைக்கணும், ஏன் மத்தவங்களுக்கு அது கண்ணுல படல, அது மேபி வந்துட்டு கதை எழுத்தாளர் வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த ஒரு இடத்துல மட்டும்தான். மற்றபடி வந்து எனக்கு கதையில வந்துட்டு ஒரு குற்றமும் தெரியல. கதை வந்து சிறப்பாக தான் வந்துட்டு வாசகர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
என்னோட கருத்துப்படியும் இந்த கதை வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. எழுத்தாளர் வந்து சிறப்பா இந்த கதையை கொண்டுட்டு போயிருக்காரு. ஸோ நான் வந்து இந்த கதைக்கு வந்து 9 புள்ளிகள் கொடுப்பேன். ஏன்னா அவர் வந்து வரலாற்று துணுக்குகள் ஆகட்டும், இல்ல அந்த தோட்டப்புற வாழ்க்கையோட சூழல் ஆகட்டும், அது எல்லாத்தையும் வந்து ரொம்ப யதார்த்தமா நம்மளோட இப்பயும் கனெக்ட் பண்ணிக்கிற அளவுக்கான ஒரு மொழி நடையை தான் பயன்படுத்திருக்காரு. இப்ப நம்மளெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து தோட்டப்புறத்துல வாழ்ந்த அனுபவம் இருக்காது. ஆனா இந்த கதையை படிக்கும் போது அந்த காட்டேரி பாதையில இன்னும் நான் நடந்து போற ஃபீலை வந்து எழுத்தாளர் வந்து அதை கொடுத்துருக்காரு. ஸோ இதுல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த இறுதி கிளைமேக்ஸ். ஒரு எழுத்தாளருக்கு என்னோட சின்ன வேண்டுகோள் என்னன்னா, இது தொடர்பான ஒரு பாகம் 2 சிறுகதை இல்லாட்டி இது தொடர்பான ஒரு நாவல் எழுதுங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அவ்வளவு.
இப்போ இந்த சிறுகதைன்னு பார்க்கும் பொழுது நான் கொஞ்சம் அதிகமாவே தான் கொடுப்பேன், 9.5 கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏன் முதல் காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கதை சிறுகதைன்னு எடுத்து எழுதணும்னு பார்த்தாலே தோட்டப்புற வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலே அவங்க பட்ட கஷ்டமா இருக்கட்டும், இல்ல அவங்க இப்படி அடிமைப்படுத்தப்பட்டாங்கன்னு இருக்கட்டும், அதை பத்தியே தான் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு இந்த தலைப்பையே இந்த கருவியை எடுத்துக்கொண்டு வேற மாதிரி யோசிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம எழுத்தாளர் யோசிச்சிருக்காரு. அதாவது மர்ம முறையில கொண்டு போகலாம், கண்டிப்பா வாசகர்களை ஈர்க்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய உத்தியா இருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்காரு. கரு ஒண்ணுதான், ஆனா எப்படி கொண்டு போறது, எப்படி வந்து ஈர்க்கத்தக்க வகையிலையோ மர்மமான முறையில கொண்டு போறதுன்னு எழுத்தாளர் யோசிச்சிருக்காரு பாத்தீங்களா. அந்த விஷயத்துக்காகவே நான் அவருக்கு அதிகமான மதிப்பெண்கள் கொடுப்பேன். அப்ப நீங்க சொன்ன மாதிரியே அந்த கதையோட வளர்ச்சி, அந்த நடுவுல வந்து நம்மளுக்கு அந்த விறுவிறுப்பான கட்டம், என்ன நடக்குது என்ன நடக்குது, அடுத்த அம்மாச்சி எங்க போவாங்க என்ன பண்ணுவாங்கன்ட்டு இறுதியில ஏன் அந்த முடிவையே நான் ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா டக்குன்னு வந்து ஒரு முடிவை சொல்லிட்டோம்னா நல்ல முடிவு இல்ல கெட்ட முடிவு அப்படின்னு நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம். இப்படி ஒரு பரபரப்பான சூழலை நம்மளுக்கு அந்த இடத்துல உருவாக்குது. என்ன நடக்கும் என்ன நடக்கும், நம்ம எப்படி புடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்மள ஒரு சிந்திக்க வைக்கிற ஒரு புத்தி அங்க பயன்படுத்திருக்காரு பாத்தீங்களா. அதனால நான் வந்து இந்த கதை ஒரு சிறப்பான கதை அப்படின்னு சொல்றேன்.
சிந்திக்க வைக்கிற புத்தியை கொடுத்தாலுமே அது வாசகர்களுக்கு ஒரு பரபரப்பு கொடுக்குதா இல்லையா?
ஆமா ஆமா.
அது வந்து கடைசியா அப்படி முடிச்சோன்னே இதுக்கப்புறம் என்னதான் ஆகும் அப்படின்றதுக்காக அந்த சிந்தனை போய்கிட்டே இருக்கு. அதனால வந்து இங்க நாங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, எழுத்தாளர் கண்டிப்பா பாகம் 2 வந்து கொடுக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறேன்.
பாகம் 2 வந்து எழுதி ஆகணும்.
அது வந்து இப்போ எங்களை வந்து நாங்க படிச்சுட்டு இந்த கதையை பத்தி நாங்க விமர்சிக்கிறோம். எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும் அப்படின்றது எங்களோட எண்ணம். அவங்களும் எங்களை மாதிரியே பாகம் 2 வேணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க.
ஆக இந்த காணொலியெல்லாம் பார்த்து உங்களுக்கு இந்த விமர்சனமும் இந்த கதையோட்டமும் பிடிச்சிருக்கேன், நிச்சயமா நீங்க வந்து அந்த புக்கை வாங்கி அந்த கதையை படிக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
தோட்டப்புற வாழ்க்கையோட பயணிக்கணும்னா இந்த கதையை கண்டிப்பா வாங்கி படிங்க. மர்மமும் இருக்கு, வாழ்க்கை எப்படி போகுதுன்ற துணுக்குகளும் இதுல இருக்கு.